வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மனதின் குரல் நிகழ்ச்சி மீண்டும் இன்று முதல் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. விலை மதிப்பற்ற பிறந்தநாள் பரிசுக்கு நன்றி என இந்தியா டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்றதற்கு முன்னாள் இந்திய கேப்டன் எம் எஸ் தோனி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் வட்டார தடய அறிவியல் ஆய்வகத்தில் ஐந்து கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாயில் புதிதாக ஆயப்பிரிவு உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மாநகர காவல் சட்டங்களை திருத்தம் செய்வதற்கான சட்ட முன்வடிவை பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தாக்கல் செய்துள்ளார். ஐசிசி ஒன்பதாவது டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை வென்று இந்திய அணி சாம்பியன் ஆனது. சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் அவர்களின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நீட்டித்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய கடற்படை இராணுவ பயிற்சியாக கருதப்படும் ரிம் ஆஃப் the Pacific இராணுவ பயிற்சி ஆரம்பமானது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டசபையில் திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நகராட்சிகளை மாநகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கான மசோதா நிறைவேற்றம் செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மருத்துவத்துறையில் இருபத்தி ஒரு பிரிவுகளில் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வுகள் வருகின்ற டிசம்பருக்குள் நடத்தி முடிக்க திட்டமிட்டுள்ளதாக சட்டசபையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இ சேவை மையங்களின் எண்ணிக்கையை முப்பத்தையாயிரமாக உயர்த்த இலக்கு நிர்ணயித்துள்ளோம் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி வீடு வீடாக சென்று பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியது. பழனியில் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு செப்பு பட்டயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தருமபுரியில் முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பஸ் ஸ்டாண்ட் பணிகளை தொடங்க நகராட்சி கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயம் தயாரிப்பு விற்பனை செய்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் ஜியோ, ஏர்டெல் ஆகிய நிறுவனங்களை தொடர்ந்து வோடபோன் ஐடியா நிறுவனமும் தனது ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் ஏழாயிரம் பேர் வீடுகள் கட்ட விண்ணப்பித்து காத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக வேளாண் அலுவலர் மற்றும் தோட்டக்கலை அலுவலர்கள் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள நூற்றி முப்பத்தி மூன்று நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். யுஜிசி நெட் தேர்வானது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்கும் நோக்கில் அதற்கான தண்டனைகளை கடுமையாக்க வகை செய்யும் மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேறியது. தமிழ்நாட்டில் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் புதிய மினி டைட்டில் பூங்கா அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
T N P L T twenty cricket தொடரின் எட்டாவது சீசன் ஜூலை ஐந்தாம் தேதி தொடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் குறுவை சாகுபடி பயிர் காப்பீடானது வருகின்ற ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விவசாயிகள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. ஊட்டி மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா செல்வதற்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இ பாஸ் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் மறுகட்டுமானம் செய்யப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.